அனைவருக்கும் வணக்கம். நம்ம அந்நியார் வந்து பார்த்தோம்னா எல்லாமே ஏழை எளிய மக்கள் ரொம்ப சாதாரணமாக பழகக்கூடிய ஒரு தலைவர் தான் அந்நியார். கேப்டன் எப்படியோ அதே மாதிரி தான் அந்நியாரும். இன்றைக்கி ஆஃபீஸ்க்கு போனால் கூட ஏழை எளிய மக்கள் தான் அங்கே வந்து தினந்தோறும் வந்து சாப்பிட்றாங்க. அவங்கள சாதாரணமாக வந்து மீட் பண்ணக்கூடியது யாருன்னா நம்ம அந்நியார் தான். ஒரு ஒரு தலைவர்லாம் பார்த்தோம்னா ஒரு ஃபோட்டோ எடுத்தால் கூட ஃபோன் வாங்கி உடச்சி போட்டுருவாங்க. எல்லாம் இங்கே நடிப்பாங்க, வேறு ஒரு ஸ்டேட்டில் போயிட்டு செல்ஃபி எடுத்துப்பாங்க வேறு மக்கள்கிட்ட. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து அரசியல் தலைவர்கள்லேருந்து நடிகர்லேருந்து எல்லாமே எடுத்துக்கங்க, ஒரு ஃபோட்டோ அவங்களால சாதாரணமாக நம்ம எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. ஆனால் நம்ம அந்நியார் பார்த்தோம்னா சிம்பிளாக நம்ம மக்களோட மக்களாக தான் அவங்க கலந்து இது வரையுமே வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நம்மளுக்காக தியாகம் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு ராயல் சல்யூட் தான் சொல்லணும். விஜய் பிரபாகரன் அவரும் அப்படி தான், எல்கே சுதீஷ் அண்ணா அது மாதிரி தான். எல்லாமே தினந்தோறும் மக்களை வந்து சந்திக்கிறாங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மற்ற தலைவர் யாருன்னா சாதாரணமாக போயிட்டு சந்திக்க முடியுமா? இல்லை அவங்களுடைய கட்சி தொண்டர்களே அந்த தலைவனை போயிட்டு சந்திக்க முடியுமா? முடியாது. நிர்வாகிகளே அவங்கள சந்திக்க முடியாது அவங்கவுங்க கட்சியில். ஆனால் நம்மளுடைய தேமுதிகவில் மட்டும்தான் பொதுமக்கள், தொண்டர்கள் எல்லாத்தோடைய குறையுமே அந்நியார்கிட்ட போயிட்டு தெளிவாக எதாக இருந்தாலும் சொல்லலாம், ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு ஒரு இதெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு கிடைக்காது. கேப்டன் இருக்கும்போது இருந்தே இதுதான். படித்தவங்க அதிகமாக கேப்டன் லைக் பண்ணுறாங்களா படிக்காதவங்களா அப்படின்னு பார்த்தா 90%க்கு மேலே படிக்காதவங்க தான் கேப்டன் விரும்புகிறாங்க. ஏன்னா ஏழை மக்களுக்கு வந்து அந்நியாரும் சரி கேப்டனும் சரி ஏழை மக்களுக்கு தான் குரல் கொடுத்தாங்க. ஏழைகளுடைய கஷ்டத்தை வந்து எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க அவங்க, எப்படி வந்து தினந்தோறும் வந்து எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. மொத மொத இந்த மழை வரும்போது இப்போ தான் வந்து இந்த சென்னையிலாம் மழை வந்துச்சுன்னா அப்படியே போட்டில் போயிட்டு அது தர்றதெல்லாம் விளம்பரத்துக்காக பண்ணுறாங்க. நம்ம கேப்டன் வேட்டியை மடித்து கட்டிட்டு அன்றைக்கே சேத்துல எல்லாத்துக்கும் சாப்பாடு என்ன வேணும் என்ன தேவைன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே பண்ணியிருப்பார். ஆனால் இப்போ இருக்கிற நடிகரும் அரசியல்வாதிகளும் ஒரு சாப்பாடு பாக்கெட் வாங்கி கொடுத்தா கூட அது விளம்பரம் தான். அதையும் இப்போலாம் ஒரு சிலர் அந்த விளம்பரத்துக்காகவே பண்ணுறானுங்க. அதாவது அவனுங்க விளம்பரத்துக்காகவே பண்ணிவிட்டு நம்ம கேப்டன் போட்டால் பக்கத்தில் வச்சுக்கிறாங்க. இது ரொம்ப வருத்தமாக இருக்குது. இது கூட 2 டேஸ்க்கு முன்னாடி வெளியே போயிட்டு ஆஃபீஸ்க்கு வெளியே இருக்கிறவங்களுக்கு தேவை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பூர்த்தி பண்ணுறாங்க. இது மாதிரி இருக்கிறவங்கள வந்து நம்ம வந்து நாட்டுக்கு முன்னே எடுத்துகிட்டு வரணும். அப்போ தான் நாடு முன்னேறும். ஒன்றுமே இல்லாதவங்கள சும்மா மைக்கு பிடிச்சிட்டு ஏதோ ஒன்று பேசுகிறாங்க, அது ஒரு டைம் பாஸாக இருக்குது, அவங்களுக்கு தான் என் ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. கேப்டன்லாம் நம்ம அம்பானி மாதிரிலாம் இருந்திருந்தாருன்னா அவர் அரசியலுக்கே வந்திருக்க மாட்டார். அந்த பணத்தை வச்சு மக்களுக்கு வாரி வழங்கிட்டு போயிருப்பார். தமிழ்நாடே வந்து ஏழைகளே இல்லாமல் இருந்திருப்பாங்க. அந்த ஒரு யார் யாரெல்லாம் உருவாக்குனாங்களோ அவங்க தான் இன்னும் மெயினாக அவங்களுக்கு வந்து துரோகம் பண்ணது. தேமுதிக ஒரு டைம் ஆட்சியில் உக்காந்துருச்சுன்னா 100 கட்சி இல்லை, 1000 கட்சி, எத்தனை கட்சி இருந்தாலும் அடுத்து ஒரு கட்சின்னு ஒன்று உருவாகிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. உருவான கட்சிக்கு ஃபுல்லாகவே டெத்தாயிரும், அவ்வளோதான். கேப்டனை பார்க்க முடியாத லட்சக்கணக்கான பேர்லாம் இருக்காங்க. அவங்களாம் போயிட்டு அந்நியார் காலடியில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஏதாச்சும் நம்மளுக்கெல்லாம் கமெண்ட் பண்ணுவாங்க, நாங்கள் சேலத்துலேருந்து வாடகை காசு வச்சுட்டு எடுத்துகிட்டு போனாங்க, எப்படியாச்சும் அந்நியார் பார்த்துடலான்னு சொல்லிட்டு அன்றைக்கி அவங்க இல்லை அப்படின்னு நிறைய வருத்தப்படுவாங்க. ஏதாச்சும் ஒரு நாள் சந்தர்ப்ப சூழ்நிலையால் தான் அவங்க வந்து அங்கே இருக்க முடியாத தவிர மற்ற நாள் சரியாக 11:30 12:30லேருந்து 2-3 மணி நேரம் அங்கே தான் இருப்பாங்க. எல்லா மக்களும் சந்திக்கக்கூடிய ஒரே தலைவர் யார் அப்படின்னா கேப்டன், அடுத்தது அந்நியார். பொதுமக்களுக்கு குரல் கொடுக்குறதும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே முதல் குரல் கொடுக்குறதுமே நம்மளுடைய அந்நியார் தான். நம்மளுடைய ஆட்சி இன்று இல்லைனாலும் பொறுமையாக இருந்து எப்பயா இருந்தாலும் நம்ம ஆட்சியில் உட்கார வச்சிட்டோம்னா மக்களுக்கு அன்றைக்கி தான் விடிவு காலம். அது வரையும் மக்களுக்கு விடிவு காலமே கிடையாது. அது வந்து இப்போ இருக்கக்கூடிய பெண் சிங்கம் அந்நியார் கையில் மட்டும்தான் இருக்குது. அதனால் எல்லாருமே வந்து அந்நியாருக்கு சப்போர்ட் பண்ணணும். ஒரு சில நாய்ங்க தான் வந்து தவறுதலாக பேசிகிட்டு இருக்கானுங்க. அவனுங்களுக்கெல்லாம் கூடிய விரைவில் எங்களுடைய அப்டேட் வேறு மாதிரி இருக்கும். போக போக இதுக்கு மேலே பிரபாகரன் உள்ளே வந்திருக்காரு. அவருக்கும் நாங்கள் வேறு மாதிரியான வரவேற்பு முதற்கொண்டு எல்லாமே நாங்கள் கொடுத்துட்டு தான் இருப்போம். கேப்டன் வந்து உருவாக்கப்பட்டவர்கள் எல்லாமே வந்து ஏமாற்றிட்டாங்க. நாங்களாம் ஏழை மக்கள், நாங்களாம் விதைக்கப்பட்டவர்கள், நாங்கள் வளர்ந்துக்கினே தான் இருப்போம், அழிய மாட்டோம். அதான் கேப்டன் இல்லை கட்சி இல்லை அப்படின்னுவாங்க. அவங்க வீட்டில் அவங்க அப்பாவோ அம்மாவோ இறந்துட்டாங்கன்னா அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே அவள் தான், இதுக்கு மேலே நம்ம சாப்பிட்றதுக்கே வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இறந்துடுறாங்களா என்ன? எல்லாருமே அடுத்த வேலை என்னமோ அதை தான் பார்க்குறீங்க. அதனால் கேப்டன் உருவாக்கின கட்சி, அதனால் அது வளர்ந்துக்கினே தான் இருக்கும். 234 தொகுதியிலையும் ஒவ்வொரு கிளையிலையும் ஒவ்வொரு ஊர்லேயும் தொண்டர்கள் இருக்காங்க, நிர்வாகிகள் இருக்காங்க. இருக்கக்கூடிய ஒரே கட்சி எது அப்படின்னா நம்மளுடைய தேமுதிக மட்டும்தான். அதுவும் எல்லா கம்யூனிட்டியும் கலந்து இருக்கக்கூடிய கட்சியும் நம்மளுடைய தேமுதிக தான். இதில் எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அந்நியாக இருக்கிறவங்க எப்படியே தெரியாது, எங்களை மாதிரி ஏழ்மையாக இருக்கிறவங்க எல்லாமே நாங்கள் அந்நியாருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம். எங்களுடைய பணியும் வந்து தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்நியாருக்கு வாழ்த்துக்கள். கூடிய விரைவில் வந்து அந்நியார் வந்து ஆட்சியில் அமர்வதற்கும் எங்களுடைய கடைக்கோடி தொண்டர்களுடைய சார்பாக வாழ்த்துக்களை சொல்லி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.